திமுக அரசின் தொழிலாளர் விரோத போக்கு இது. தொழிற்சங்க விவகாரத்தில் ஓபிஎஸ் சாடல். போக்குவரத்து கழகங்களில் பணியாற்றும் தொழிற்சங்கங்களுக்கான 15வது ஊதிய உயர்வு பேச்சுவார்த்தையை தமிழக அரசு உடனடியாக தொடங்க வேண்டும் என முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் வலியுறுத்தியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்ட அறிக்கையில், போக்குவரத்து பணியாளர்களான ஓய்வூதிய திட்டம் அனைத்து போக்குவரத்து தொழிலாளர்களும் பயனடையும் வண்ணம் மீண்டும் நடைமுறைப்படுத்தப்படும் என்று திமுக தேர்தல் அறிக்கை எண் 142இல் கொடுக்கப்பட்டுள்ளது. திமுக ஆட்சி பொறுப்பேற்று 2.5 ஆண்டுகள் கடந்துள்ள நிலையில் இந்த கோரிக்கை நிறைவேற்றப்படாததோடு மட்டுமல்லாமல் அவர்களுக்கான 15வது ஊதிய உயர்வு உள்ளிட்ட நியாயமான கோரிக்கைகளை பரிசீலிக்க கூட தயங்குவது வேதனை அளிக்கிறது. தமிழக அரசு போக்குவரத்து கழகங்களில் பணியாற்றும் தொழிலாளர்களுக்கான 15வது ஊதிய உயர்வு, ஓய்வு பெற்ற தொழிலாளர்களுக்கான அகவிலைப்படி உயர்வு, காலி பணியிடங்களை நிரப்புதல், ஓய்வூதிய பயன்களை உடனடியாக வழங்குதல் உள்ளிட்ட கோரிக்கைகளை தொழிற்சங்கங்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வந்தாலும் இதில் எந்தவிதமான முன்னேற்றமும் ஏற்படவில்லை. எனவே இந்த கோரிக்கைகளை வலியுறுத்தி தொழிற்சங்கங்கள் வேலைநிறுத்த போராட்டத்தில் பங்கேற்க முடிவு செய்துள்ளன. இந்த நிலையில் போக்குவரத்து தொழிலாளர்களின் நியாயமான கோரிக்கைகள் குறித்து தொழிற்சங்கங்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி அதனை ஒரு முடிவுக்கு கொண்டு வர வேண்டிய திமுக அரசு தொழிற்சங்க நடவடிக்கைகளை சீர்குலைக்கும் வண்ணம் சில வாய்மொழி உத்தரவுகளை அதிகாரிகளுக்கு பிறப்பித்துள்ளதாக தகவல்கள் வருகின்றன. திமுக அரசின் இந்த தொழிலாளர் விரோத போக்கு கடும் கண்டனத்துக்குரியது. தமிழக முதல்வர் இதில் உடனடியாக தலையிட்டு போக்குவரத்து தொழிலாளர்களுக்கான 15வது ஊதிய உயர்வு உள்ளிட்ட கோரிக்கைகள் குறித்து தொழிற்சங்கங்களுடன் உடனடியாக பேச்சுவார்த்தை நடத்தி ஓரிரு மாதங்களில் அவற்றிற்கு உரிய தீர்வு காண வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் என்று ஓ பன்னீர்செல்வம் வலியுறுத்தியுள்ளார்.